Friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனல் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா கொண்டைக்கடலை குருமா தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நான் எண்ணெய் ஊற்றிக்கிறேன், நல்லெண்ணெய் ஊற்றிருக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய். ஒரு பட்டையை ரெண்டாக உடச்சி போட்டுக்கோங்க. இப்படி ஒரு அன்னாச்சி பூ, ஒரு 2-3 கிராம்பு, ஒரு 1/4 டீஸ்பூன் சோம்பு, 3 சைஸ் பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். 3 சைஸ் தக்காளியை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து சோம்பு இதெல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கிட்டுருக்கு. நம்ம இந்த நேரத்தில் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். நல்லா வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா பொன்னிறமாக. இதுக்கப்புறம் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். 3 தக்காளி வெட்டி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம சேர்த்துக்கலாம். 3 வெங்காயம், 3 தக்காளி எல்லாம் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தக்காளி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். பாருங்கள், நான் 2 உருளைக்கிழங்க தோல் சீவி இப்படி சின்னதாக நறுக்கி வச்சுருக்கிறேன். கருப்பு கொண்டக்கடலை வந்து நேற்று நைட்டு ஊற வச்சு நான் வந்து இப்போ வேக வச்சு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு 4 விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கிறேன். உங்கள் வீட்டில் கருப்பு கொண்டக்கடலை இல்லை அப்படின்னா வெள்ளை கொண்டக்கடலை சேர்த்துக்கோங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தக்காளி வெந்துட்டுருக்கு. இந்த ஸ்டேஜில் உருளைக்கிழங்கு எடுத்து வச்சுருக்கோம், அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, இது இட்லிக்கு, தோசைக்கு, சாதத்துக்கு, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் இந்த சன்னா குருமா. கொண்டக்கடலைக்கு மசாலா வந்து நான் ரெடி பண்ணிக்கிட்டேன் பாருங்கள். தேங்காய், சோம்பு, கசகசா, இஞ்சி, பூண்டு, மிளகு இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி நல்லா அரைச்சிக்கிட்டேன். நான் மறுபடியும் சொல்கிறேன், நல்லா தெரிஞ்சுக்கோங்க. நான் அரை முடி தேங்காய் எடுத்திருந்தேன். சோம்பு, கசகசா, மிளகு, இஞ்சி, பூண்டு இதெல்லாம் நான் பேஸ்ட்டாக நல்லா அரைச்சி எடுத்து வச்சுக்கிட்டேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம மசாலா அரைச்சி வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நல்லா தேங்காய் நம்ம அரைச்சி ஊற்றியாச்சு. நான் இப்போ ஒவ்வொரு மசாலாவாக நம்ம ஆட் பண்ணிக்க போகிறோம். 2 டீஸ்பூன் மல்லித்தூள், 2 டீஸ்பூன் ஆச்சி மசாலா தூள், இங்கே பாருங்கள், 2 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள், நம்ம ஒரு 3 டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கலாம். ஒரு 3 டீஸ்பூன் மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அதை சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ தண்ணி சேர்த்துக்க போகிறோம். நம்ம வந்து தண்ணி வந்து தேங்காய் அரைச்ச தண்ணி கொஞ்சம் இருக்குது, அதை சேர்த்துக்கலாம். மிக்சி கழுவி அதில் ஊற்றிக்கிறோம். தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. நீங்கள் இப்படி குருமா செஞ்சு பாருங்கள், வேறு லெவலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். சப்பாத்திக்கு, அப்புறம் சாதத்துக்கு, இட்லிக்கு, தோசைக்கு எல்லாம் வச்சு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வேறு லெவலாக இருக்கும். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், சூப்பராக நமக்கு தண்ணிலாம் மிக்ஸ் பண்ணியாச்சு. நாங்கள் வந்து இன்றைக்கி சாதத்துக்கு தான் வச்சுருக்கோம். நீங்கள் சப்பாத்திக்கு வைக்கணும் அப்படின்னா தண்ணி கம்மி பண்ணிக்கோங்க. வந்து இப்போ வந்து கொண்டைக்கடலையும் சேர்த்து நல்லா இது பண்ணிக்கலாம், கொதிக்க விட்டுக்கலாம். கொண்டைக்கடலையும் சேர்த்தாச்சு. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கொதிக்க விட்டுக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நமக்கு வந்து ஒரு கொதி வரட்டும். நம்ம அதை மூடி வச்சுக்கலாம். மூடி வச்சுக்க போகிறோம் பாருங்கள். நமக்கு கொண்டைக்கடலை குருமா ரெடி ஆகிட்டு பாருங்கள். சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. கொதி வந்துட்டு பாருங்கள். இப்போ நம்ம இதில் வந்து கொஞ்சமாக மல்லித்தழை தூவிக்கலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ மல்லித்தழை தூவி சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்கள் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். தோசைக்கு, இட்லிக்கு, சப்பாத்திக்கெல்லாம் சூப்பராக இருக்கும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருக்குன்னு சொல்லி. லைட்டாக மல்லித்தழை போட்டு நல்லா லைட்டாக தாளிச்சுக்கலாம். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருக்கும், வேறு லெவலாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து கொண்டைக்கடலை குருமா ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். சூப்பராக சுவையாக ரெடி ஆகிடுச்சு பாருங்கள். நீங்கள் வந்து இட்லிக்கு, தோசைக்கு, சப்பாத்திக்கு, சாதத்துக்கு இதெல்லாமே நீங்கள் வச்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பார்த்து நீங்கள் வீட்டில் செஞ்சு பாருங்கள். எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் போடுற வீடியோ வந்து உங்களுக்கு வந்து சேரணும் அப்படின்னா நீங்கள் ஒரு லைக், ஒரு ஷேர் பண்ணுங்கள்.